இன்றைக்கி காலையில் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தேன், வந்து பெரிய அதிர்ச்சியாகவே இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி கம்பத்தை புல்டோசர் வச்சு அப்படியே தூக்கி அதை அப்படியே அப்படி வந்து தரமட்டமாக்குறாங்க. எங்கேயும் அது நடந்தது? இது இது ஒரு காட்சி. இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா நடிகர் ரஞ்சித் அவர் பார்த்தீங்கன்னா விஜய் நான் எங்கே பார்த்தாலும் அவர் மூஞ்சியில் ஒரு குத்து விடுவேன் அப்படின்றார். வந்து அவருக்கு என்ன கோபம்னு தெரியல, வந்து விஜய் மூஞ்சியில் நான் குத்து விடுவேன் அப்படின்னு ஒரு பக்கம். சரி, இந்த கொடிக்கம்பம் என்ன வந்து அனுமதிக்கப்படாத இடத்துல ஏதாவது கொடிக்கம்பம் வச்சாங்களா, இல்லை இது வந்து திட்டமிட்டு யாராவது தூக்கி அதை போடுறாங்களா, இல்லை விஜய் மீது உள்ள வன்மத்தில், இல்லை விஜயுடைய கட்சியுடைய வளர்ச்சியில் மீது உள்ள பொறாமையில் யாராவது இதை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்களான்னு விசாரிக்கும் பொழுது இது இங்கே இல்லை சாமி, இது இலங்கையில். இலங்கையில் என்ன ஆச்சு அப்படின்னா, இலங்கையுடைய வடக்கு மாகாணங்களில் பெரும் கொந்தளிப்பாகி தாவேக்காவுடைய கொடி எங்கேயும் இருக்கக்கூடாது, தாவேக்காவுடைய கொடி எங்கேயாவது கட்டியிருந்தேன்னா இறக்கி விடுங்க, விஜயோடைய ரசிகர்கள், விஜயோடைய ரசிகர் மன்றம், நற்பணி இயக்கம், தாவேக்காவுடைய இது, விஜயோடைய பச்சை குத்திக்கிட்டு இருக்கேன், விஜயோடைய சட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், விஜயோடைய க இது வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, இமிடியட்டாக உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு அங்கே உள்ள கவர்மெண்ட்டே உள்ளே இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. அப்படின் பொழுது ஒரு நபர் தமிழ்நாட்டில் இறங்கி ஒரு மாநாட்டில் பேசின பேச்சு அந்த பக்கம் தென்பக்கம் வந்து இலங்கை அளவுக்கு கொந்தளிக்குது, வெறுப்பை காட்டுது, வன்மத்தை கக்குது, கொடி கம்பத்தை இடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும் வந்து. நீங்கள் விஜய் பேசிட்டு போனார், அவர் ஒரு பச்சா புள்ள, அவர் ஒரு கூத்தாடி, அவர் வந்து வீணாக போனவர். விஜய் வந்து எல்லாரும் வந்து கூத்தாடியை பார்க்கறதுக்காக இவ்வளோ கூட்டம் வந்தது, வந்தவன் பூரா வந்து விசிலடிச்சாங்க குஞ்சுங்க, எவனுக்கும் ஓட்டு உரிமை கிடையாது, யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, தொடர்ச்சியாக விமர்சனம் வந்து எல்லாரும் அணில் குஞ்சுங்க, அப்புறம் வந்து இந்த இதுவுங்க அந்த இதுவுங்க, ஒட்டு மொத்தமாக பொறாமையினுடைய வெளிப்பாடாக வன்மத்தினுடைய உச்சக்கட்டமாக இறங்கி விஜய் மீது குத்தப்பட்ட விஷயம்தான் அது. இது காரணம் என்னன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேங்க, வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, தமிழக அரசில் உள்ள ஒட்டுமொத்த கட்சிகளும் விஜய் மீது ஒரு பெரிய கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு இன்னொரு பக்கம் இலங்கையில், அண்டை நாடான இலங்கையில் வந்து வெடிச்சிருக்குது. என்ன நடந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது இலங்கையில் உள்ள நம்ம சில நண்பர்கள்ட்ட கேட்கும்போது சொன்னதுதான், இந்த ரெண்டாவது மாநாட்டில் விஜய் பேசின பேச்சு வந்து கச்சத்தீவை மீட்போம், தமிழக அரசியலில் யார் வந்தாலும் வைக்கிற முதல் விஷயம் என்னன்னா கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். அது தொடாமல் யாரும் அரசியல் பண்ணியிருக்காங்களா? ஒரு லெட்டர் பேடு கட்சியாக கூட இருக்கட்டுங்க, அவங்க வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்போம் நாங்கள் அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பாங்க வந்து. அதை தான் விஜயம் சொல்லியிருந்தார், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு. அவங்க சொன்ன குரலை தாண்டி இவர் சொன்ன குரல் இலங்கை வரைக்கும் போய் வெடி வெடிச்சிருக்கு அப்படின்னா அந்த குரலுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்குது. சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க, இலங்கையில் எங்கள் எங்ககிட்ட தான் எழுதி கொடுத்துட்டீங்க நீங்கள், எங்களுக்கான தீவு தான் அந்த தீவு, அதை மீட்போம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? எப்பா இதுக்கு முன்னே வந்தவங்களாம் சொன்னாங்களே, எவ்வளோ சொன்னாங்களே, டிஎம்கே ஏடிஎம்கே மதிமுக, நாம் தமிழர், அது இது பாமக, எல்லா கட்சியும் சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து எல்லாரும் இதை எடுத்தாங்கல்ல. அப்பெல்லாம் கொந்தளிக்காத அந்த அண்டை நாடு விஜய் சொல்லும்பொழுது கொந்தளிச்சுட்டு விஜயோடைய ரசிகர் மன்றம் இருக்கக்கூடாது, நற்பணி மன்றம் இருக்க, தவெக கொடி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஓகே தூக்கி தூள் கலப்புங்க. உச்சக்கட்டமாக எங்கே போய் நின்றாங்க தெரியுங்களா? ஜனநாயகன் படத்தை இலங்கையில் நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், இங்கே ஒரு தேட்டரில் கூட ஜனநாயகன் படம் ஓடாது. இந்தியாவை தாண்டி ஓவர்சீஸில் அதிக ரசிகர்களை கொண்ட, அதிக தொண்டர்களை கொண்ட ஒரே நபர் வந்து விஜய் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இலங்கையில் விஜயோட படத்துக்கு ஒரு கணிசமான வசூல் உண்டு அப்படின்னு, பெரிய ஓப்பனிங் உண்டு அப்படின்ட்டு சமீப காலங்களில் அது நிரூபணம் ஆகிட்டு. அது வந்து நம்ம இவருக்கு வேண்டப்பட்டவர் அவருக்கு வேண்டப்படாதவரெல்லாம் சொல்லியே சொல்லலை. இது வந்து அப்பட்டமான ஒரு விஷயம். வந்து இது எங்கே போய் மிக்கனா, ஜனநாயகன் படத்தை நாங்கள் இங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், ஜனநாயகன் படத்தை யாரும் வாங்காதீங்கன்னு போது அவங்க ஒரு பக்கம் தேட்டரில் ஒரு பக்கம் கலக்கமாயிடுச்சு. இதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்கிறது இன்னொரு பக்கம். சரி, இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, அது கச்ச தீவு கிடையாதுங்க, மணல் மேடு, அது வந்து ஒரு மணல் திட்டு அப்படின்னு. இவ்வளோ காலம் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு சொல்லிட்டு போது இவர் மட்டும் எப்படி மணல் திட்டு மணல் மேடுன்னு சொல்கிறாருன்னு தெரியாது. ஒரு கட்டத்தில் வணிக போக்குவரத்திற்கு ஒரு ஃப்ரீயாக, அதாவது இலங்கை கடல் எல்லைக்கு தாண்டி நம்ம போகணும், நம்ம கப்பல்கள்லாம் போகணுன்றதுக்காக வந்து ஒரு பரஸ்பர ஒப்பந்தத்திற்காக இந்திரா காந்தி அவர்கள் நீங்கள் கச்சத்தீவு வச்சுங்க, எங்கள் கப்பல்களை வந்து அந்த வழியாக அனுமதிங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான். அப்போ என்ன ஒரு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா, பத்து வருஷத்துக்கு எங்கள் மீனவர்கள், இந்திய மீனவர்கள் அப்படி தான் சொல்ல, இந்திய மீனவர்கள் பத்து வருடத்திற்கு அங்கே அவங்க வலையை வந்து உலர்த்திக்கலாம், அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம், எங்கே அந்த கச்சத்தீவில் வந்து அவங்க என்னாலும் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், அந்த பத்து வருடம் முடிஞ்ச பிறகு அது ரெனியூவல் பண்ணாங்களா பண்ணலையான்னு தெரில, ஓகே அவங்க இறங்கிட்டாங்க. இந்த பக்கம் யாரும் வரக்கூடாது, ஓடி போயிடுங்க ஓடி போயிடுங்க. இதை தாங்க வந்து கடல் தாண்டி மீன் பிடிச்சிட்டாங்க, கடல் தாண்டி மீன் பிடிச்சிட்டாங்கன்னா கடல் எல்லாம் ரொம்ப கம்மி. இதெல்லாம் அப்போவே அந்த டாக்குமெண்ட்ன்றாங்கல்ல, அதை கரெக்டாக பண்ணியிருந்தா இதற்கான விஷயமே இல்லாமல் போயிருக்கு வந்து. ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாரும் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது எதிர்க்காத எதிரொலி இன்றைக்கு விஜய் கொடுத்த அந்த குரல், அந்த அந்த குரல், அந்த மாநாட்டில் கொடுத்த அந்த குரல் பார்த்தீங்கன்னா, கொடி கம்பத்தை இடிக்கிறது, படத்தை விட ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்து, இதெல்லாம் பண்ணுறது. உண்மையில கச்சத்தீவு மணல் மேடா? கச்சத்தீவு என்பது இரநூத்தி எண்பத்தைந்து ஏக்கர் கொண்ட ஒரு நிலப்பரப்பளவு. நிலப்பரப்பளவு நீங்கள் ஊற்று வரக்கூடிய இடம் வந்து அது மணல் மேடு கிடையாது. அங்கே மனிதன் வாழ்வதற்கான தகுதி உள்ள ஒரு இடம். அங்கே அந்தோனியார் ஆலயம் அங்கே இருக்குது வந்து அந்த ஆலயம் இருக்குது. சரி, கச்சத்தீவு யாருக்கு தான்பா சொந்தம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு வரலாறாக திருமலை நாயக்கர் காலத்துலேருந்து ஒவ்வொரு வரலாறாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமான இடங்க வந்து கச்சத்தீவு. அது யாருன்னா விக்டோரியா மகாராணி இந்த செப்பேடுன்னு வாங்க தெரியுங்களா, இப்போல்லாம் பத்திரம் எழுதுறாங்க. அந்த செப்பேட்டில் கம்ப்ளீட்டாக எழுதி கொடுத்து கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து ஆரம்பித்து எங்கேருந்து வந்து ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமான ஒரு பகுதி தான் வந்து கச்சத்தீவு. உங்களுக்கு ராம ராமேஸ்வரத்திற்கும் அதுக்கும் பெரிய இதுவே கிடையவே கிடையாதுங்களே. வந்து ஒரு ரோடு மார்க்கமாக வந்து கொஞ்ச நேரத்தில் போயிடலாம். அப்படியாப்பட்ட இடத்தை ஒரு கட்டத்தில் கொடுத்துட்டாங்க. வந்து உண்மையிலே உங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்தது தான் வந்து அதை மீட் பண்ணால் கொடுக்க நீங்கள் கொடுங்கன்னு சொல்கிறது தான். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற அந்தோனியார் ஆலய திருவிழாவிற்கு, ஏன்னா அங்கே இருக்க மீனவர்களுடைய ஒரு குல தெய்வமாக கருதக்கூடிய அவருடைய விழாவிற்கு மட்டும் அனுமதிக்கப்படுறாங்க. அதுலேயும் பயங்கர டைட் செக்யூரிட்டியோடு தான் அனுமதிக்கப்படுறாங்க. சரி, விஜய் இப்போதானே குரல் கொடுக்குறாரு, இதெல்லாம் கூட பழையதெல்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் ஏற்பட்ட பொழுது, அதுக்கு யாருமே குரல் கொடுக்காத பொழுது, ஒரு நடிகனாக வேலாயுதம் படப்பிடிப்பு பொள்ளாச்சியில் நடந்துக்கிட்டு இருக்கு. நேராக கிளம்பி நாகப்பட்டினத்துக்கு வந்து ஆன் ரோட்டில் வந்து நாகப்பட்டினத்தில் திடீர்னு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி, அது எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அந்த வீடியோ இல்லைங்க. வந்து ஒரே ஒரு யாரோ அப்போ அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த செல்ஃபோனில் ஒரு வீடியோ ஒன்று மட்டும்தான், அது மட்டும்தான் வைரலாக. அப்போ அந்த மீனவர்கள் மத்தியில் விஜய் பேசின அந்த பேச்சு இருக்கு பாருங்க, இன்றைக்கும் ஒரு மீனவ நண்பனாக ஒரு படகோட்டியாக எப்படி எம்ஜிஆரை பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு விஜயை பார்த்தாங்க. சவால் விட்டார், வந்து சவால் விட்டார். அப்போ இருந்த மத்திய அரசுக்கு இவங்களுக்கு சவால் விட்டார். இந்திய மீனவர்கள் சொல்லினாரு, ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு போஸ்ட் கார்டை எடுத்து நீங்கள் அடிங்க, மத்திய அரசுக்கு வந்து லெட்டர் போடுங்க, உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிங்க, எதிர்ப்பை தெரிவிங்க. ஏன்னா இப்போ மாதிரி வந்து வாட்ஸ்அப் மாதிரியான இதுவெல்லாம் எதுவும் இல்லாத காலகட்டம் நீங்கள் தெரிவிங்க. இனி ஒருத்தர் மீது கை, ஒரு மீனவன் மீது நீங்கள் கை வச்சிங்கன்னா அப்புறமா நான் களத்தில் இறங்க வேண்டியதாக இருக்கும்னு அதை கூட கேலி பேசினாங்க. எப்பா இவர் வந்து ஏதோ யாரோ டைரக்டர் எழுதி கொடுத்த டைலாக் வந்து நாகப்பட்டினத்தில் பேசிட்டு போயிருக்காருன்னு. ஆனால் அங்கே உள்ள மீனவர்கள் அப்படின்னு நான் நினைக்கல. நம்மள ஒருத்தர் ஒரு கோடியில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர், மற்ற நடிகர் யாருமே பேச முடியாததை பேச தயங்கியதை இங்கே வந்து பேசினாரு, பேசிட்டு போனாரு அப்படி விஜய்க்கு அந்த ஒரு மாஸ் ஏற்பட்டது. இப்போ கூட விஜய்க்கு எந்த தொகுதியில் நிற்பாரு அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்கும்போது கடலோரமாக தமிழகத்தில் உள்ள கடலோரமாக இருக்கக்கூடிய, அது நாகப்பட்டினமாக இருக்கலாம், ராம்நாடாக இருக்கலாம், தூத்துக்குடியாக இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மீனவர்களுடைய செல்வாக்கு அவருக்கு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரி, ஓகேங்க. இதுக்கு ஒரு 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 அவரை வந்து நீங்கள் ஒரு நடிகராக பார்க்க வேணாம், ஒரு தமிழக அரசியலுடைய ஒரு தலைவராக பார்க்குறீங்க. அந்த தலைவராக பார்க்கும்பொழுது நீங்கள் உங்கள் எதிர்ப்பு தெரிவிங்க. அந்த கொடி கட்டக்கூடாது, அது இது பண்ணக்கூடாது, ஒரு பேனர் வைக்கக்கூடாது, எங்கள் நாட்டுக்கு சொந்தமான ஒரு இது தீவை வந்து நீங்கள் எப்படி வந்து மீட்கலாம்னு சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் கோவப்படுத்த ரைட்டு. ஆனால் ஒரு நடிகருடைய படத்தை நீங்கள் தடை பண்ணுவேன், இங்கே ஓட விட மாட்டேன், இங்கே ஒரு காட்சி கூட இதுவாகாது, இங்கே பேனர் கட்டக்கூடாது, கொடி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு? இன்றைக்கி வந்து பல படங்கள் முதல் காட்சி இலங்கையில் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கு இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போய் படம் பார்க்குறாங்க. நீங்கள் அப்படியே உல்டாவை நினச்சி பாருங்கள், அங்கே இருக்கிற இலங்கையில் உள்ள இருப்பவர்கள், அங்குள்ள தமிழர்கள் இந்த படத்தை தடை பண்ணிங்கன்னா இங்கே கிளம்பி நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து படம் பார்க்குறோம், கேரளாவில் வந்து படம் பார்க்குறோம், கர்நாடகாவில் வந்து படம் பார்க்குறோம்னு ஆரம்பித்தா என்ன ஆகும்? வந்து உங்கள் தடையெல்லாம் எங்கே போகும்?
எங்கே போகும்னு நினைக்கிறேன் நான். இது என்னன்னா ஒட்டு மொத்தமாக விஜய் என்ற ஒரு மாபெரும் சக்தி, இதில் சொல்றதுல எந்தவித தயக்கமும் இல்லை. உருவெடுப்பதால தான் ஒரு நடிகர் வந்து மூஞ்சில குத்துவன்றாரு, இன்னொரு நாட்டில் வந்து எல்லா கொடிக்கம்பத்தையும் தூக்குன்றாங்க. விஜய் உண்மையிலே இனி மக்களுடைய பிரச்சனை, மக்கள் சந்திக்கிற சந்திக்கக்கூடிய பல விஷயங்களை மக்கள் முன்னாடி நின்று பேச ஆரம்பித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகப்பெரும் தலைவர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அந்த பயணத்திற்கான வண்டியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் வெறும் வண்டியில் மட்டும் நின்று இருக்காம நீங்கள் இறங்கி போய் ஒரு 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 பாட்டாளி ஆகட்டும், ஒரு விவசாயி ஆகட்டும், ஒரு மீனவனாகட்டும், நான் உங்க கூட இருக்கிறேங்க. நான் வந்து கேரவன் அரசியல் பண்ணுறவங்க கிடையாது, நான் வந்து ஏசி ரூமில் உட்காந்து அரசியல் பண்ணுறவங்க கிடையாது, நான் வந்து சொகுசு வாழ்க்கை வாழறவங்க கிடையாது. அப்படி வாழறோன்னா தான் இன்னைக்கு இந்த பொது வாழ்க்கைக்கு நான் வர நான் வந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறேன், நான் நான் வந்து உங்களோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கி அந்த மக்களோட மக்களாக அவங்கள கையை பிடிச்சி அவங்க கொடுக்குற ஒரு கஞ்சி, ஒரு ஒரு சொம்பு தண்ணியை வாங்கி குடிச்சாருன்னு வச்சுங்க, இது வெறும் நடிப்பா இல்லை, நிஜமாகவே அந்த மக்களுக்கு திரையில் பார்த்த ஒரு நபர், அப்படி அண்ணாந்து பார்த்த ஒரு நபர், அந்த நபர் நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாரு, நம்ம வீட்டிலேருந்து ஒரு கஞ்சி வாங்கி குடிக்கிறாரு, நம்ம வீட்டிலேருந்து ஒரு சம்பு வாங்கி குடிக்கிறார், தண்ணி வாங்கி குடிக்கிறார் அப்படின்ற ஒரு மாபெரும் நம்பிக்கை வந்துடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் விஜய் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பார். இதை அந்த நடைப்பயணத்தில் அல்லது வந்து மக்களை சந்திக்கிற இந்த பயணத்தில் விஜய் இதை பண்ணிட்டாருன்னா அவருக்கான எதிர்ப்பலை மிக கடுமையாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.